கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
அவர் மேல குறை சொல்லுவதற்காக பூரி ஜெகநாதர் ஆலய சாவி தமிழ்நாட்டில் இருக்குது என்று பகிரங்கமாக ஒரு பிரதமர் ஒடிசா மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இடையில் விரோதத்தை விதைத்தது என்பது பொறுப்புள்ள இடத்தில் பொறுப்பற்ற நபர் அமர்ந்திருப்பதை காட்டியது. சாவி எங்க இருக்குது என்று வெட்ட வெளியில சொல்றாரு. எங்க சாவி இருந்தது தமிழ்நாட்டில்? அதிகாரம் உங்ககிட்ட தான் இருந்தது, எடுத்துருக்கலாம்ல. அப்ப தமிழனுக்கும் ஒடிசா மக்களுக்கும் இடையில் கலவரத்தை தூண்டி விடுகிற குற்ற செயல் இது பிரதமர் மோடி செஞ்சது. உண்மையிலேயே இது எஃப்ஐஆர் போடலாம். இதுக்கு முறையற்ற செயல் இது. தமிழனுக்கு எதிராக பண்ண முதல் இது, தமிழ்நாட்டுக்கு எதிராக. ரெண்டாவது, இப்போ நான் நேற்று பெருமாநல்லூர்லாம் போயிட்டு வந்தேன். எங்க ம சங்கத்திலேயே மெம்பராக இருக்காங்க பீகார் ஒர்க்கர். இதே இடத்துல நாங்கள் நார்த் இந்தியா பகுதிகளிலிருந்து வேலைக்கு வந்த இந்தி பேசும் தொழிலாளிகளுக்காக ஒரு முழு நாள் கூட்டம் நடத்தினீங்க. இதே இது நடத்தணும். ஹிந்தியில தான் நிகழ்ச்சியே நடந்தது, நடத்தினோம். எந்த ஒரு தொழிலாளியும் எங்கும் துன்புறுத்தப்படவில்லை என்பது இதுவரைக்கும் நிகழ்ந்திருக்கிற முழு உண்மை. பெரும்பகுதி கம்யூனிஸ்டுகள் தான் இங்கே தொழிற்சங்கம் நடத்திட்டு இருக்கோம். கம்யூனிஸ்டுகளுக்கு விரிந்த பார்வை கொண்டவர்கள் கம்யூனிஸ்டுகள், ஒரு குறுகிய பார்வையோடு நாங்கள் நிற்கிறது. அதனால இங்கே எங்குமே நடக்காத ஒரு விஷயத்தை தேர்தலில், அங்கே ஒடிசா தேர்தல் நல்லா கவனிங்க. ஒடிசா தேர்தல் டைமில் இப்படி சாவியை திருடிட்டு போயிட்டாங்கிற மாதிரி அந்த வார்த்தை சொல்லவில்லையே தவிர, இதனுடைய சாவி எங்கே இருக்கிறது என்ற ஒரு அலம்பல் நிலவி கொண்டிருந்த போது அது தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று தமிழர்களை திருடர்களாக காட்டினார். இது ஒரு பெரிய அத்துமீறல். நாணயம் உள்ளவர்களாக இருந்தால் ரிசைன் பண்ணியிருக்கணும், ரிசைன் பண்ண சொல்லியிருக்கணும். அடுத்து நடந்தது பீகார் தேர்தல். எந்த நேரத்தில் சொல்றாருன்னு பாருங்க, தேர்தல் நேரத்தில் தான் சொல்றாரு. இந்த பீகார் தேர்தல் என்ன சொன்னாரு?
அவசியமே இல்லை. அது பிரச்சார ஓட்டு போடணும்னு கேட்டு போற வேண்டிய விஷயம். அந்த தேர்தல் அப்படி சொன்னார். இந்த தேர்தலில் பீகாரிகள் தமிழ்நாட்டில் துன்புறுத்தப்படுகிறார்கள்னா எவ்வளவு அபாண்டம், ஒரு பொறுப்பற்ற பேச்சு, விரோதத்தை குரோதத்தை விளத்தை விதைக்கிற பேச்சு. இதை செய்தவர் மோடி. எனவே இந்த மோடி, திரும்பவும் அண்டர்லைன் பண்ணி சொல்றேன், ஒரு விபத்தாக வந்தவர், பொறுப்பான இடத்திற்கு தேர்வு செய்யப்பட்டவர், பொறுப்பற்ற நபர் என்பதை இவர் நடவடிக்கைகள், இந்த ரெண்டு நடவடிக்கைகளுமே உறுதிப்படுத்துகின்றன. ஒற்றுமையை கட்ட பாடுபட வேண்டிய ஒரு பிரதமர் வேற்றுமையை விதைக்கிறார் என்றால் அவருக்கு சட்ட ரீதியிலும் தார்மீக ரீதியிலும் பிரதமராக நீடிக்கிற தகுதி இல்லை. இதுதான் இந்த விஷயத்துல எங்களுடைய கருத்து.
அவர் தமிழக இதுக்கு தகுதி இல்லைன்னு சொன்னாங்க.
அது கட்சி முடிவு செய்யும். இவர் தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வருகிற போது என்ன செய்வது என்பதை பற்றி
எதிர்ப்பு வெளிப்படுத்துவாங்க. அந்த
கூட்டணி கட்சிகள் கூடி தீர்மானிக்கும்.
எஸ்ஐஆர்னால வாக்காளர்கள் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் குறைஞ்சிருக்காங்கன்னு சொன்னாலும் வாக்காளர்களோட எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கிறதா தானே எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது.
அது ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு, இங்கே இல்லை, பீகார்லேயே வந்திருக்கு, லிஸ்ட்டுக்கு மேலே இதாக இருக்குன்னு. அதெல்லாம் இன்னும் முழு விவரங்கள் நமக்கு கிடைக்கல. அந்த முழு விவரங்கள் கிடைச்சதுக்கு பின்னால் தான் அதை பற்றிய விவரங்களை தெரிவிக்க முடியும். அரைகுறை செய்திகளோடு ஒரு பிரச்சனையை ஒரு மதிப்பீடு செஞ்சு சொல்ல முடியாது.
எஸ்ஐஆர்னால தமிழ்நாட்டில் வாக்காளர்களோட எண்ணிக்கை குறையும்னு நினைக்கிறீங்க?
இவர்களுடைய நோக்கம் என்பது ஏறத்தாழ எண்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி வாக்காளர்கள் பாதிக்கப்படக்கூடும் என்று நான் அஞ்சுகிறேன், கிடைக்கிற விவரங்களை வச்சு. அப்படி ஒரு அஜெண்டா அவர்களுக்கு இருக்கக்கூடும் என்பதும் என்னுடைய மதிப்பு.